Hi friends, welcome to our channel. பொங்கலுக்கு எடுத்த ஒரு லாங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோலாம் எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, சாரி ஃபார் that. போகி பண்டிகை ப்ளஸ் பெரும்பொங்கல் எங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். போகி பண்டிகை எப்போ மார்னிங் பாட்டி வீட்டுக்கு தான் போயிருந்தோம். அங்கே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நாங்கள் ரெடி பண்ணது பூரி, உருளைக்கிழங்கு மசாலா தான் ரெடி பண்ணியிருந்தோம். பூரிக்கு அம்மா மாவு பிசைய சொல்லி ஹெல்ப் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் நான் மாவு பிசைஞ்சிட்ருந்தேன். என்னென்ன மாவு ஆட் பண்ணியிருந்தோன்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை மாவு 3 கப்பு, மைதா மாவு அரை கிலோ, அரை டேபிள் ஸ்பூன் சோடாப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணி நல்லா தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்தாச்சு. அம்மா டைல்ஸ் மேலே தட்டி நல்லா பிசைஞ்சு கொடுத்தாங்க. மாவு பிசைஞ்சு அது மேலே ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு தான் ரெடி பண்ண போகிறோம். உருளைக்கிழங்கை ரெண்டாக கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மண்ணாக இருக்கும், 2 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு வெளியே இருக்க விறகடுப்பில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். லைட்டாக உப்பு ஆட் பண்ணி க்ளோஸ் பண்ணி அது வேகிறதுக்குள்ளே சாமிக்கு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு முடித்தாச்சு. சாமி கும்பிட்டு வர்றதுக்குள்ளே அம்மா பார்த்திங்கன்னா பூரிக்கு மாவெல்லாம் உருண்டை பிடிச்சி வச்சுட்டாங்க. நான் உருளைக்கிழங்கு மசாலா செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் போட்டு தாளித்து, பொடியெல்லாம் போட்டு தாளித்து விட்டுட்டு உருளைக்கிழங்கு ஆட் பண்ணி ஒரு கொதி வந்ததும் கடல மாவு தூவி நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிரும். உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி ஆல்ரெடி எங்கள் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். தெரியாதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அம்மா தேய்ச்சி கொடுக்க கொடுக்க பூரி ரெடி பண்ணிவிட்டு நானும் ஹஸ்பண்டும் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஆஃப்டர்நூன் மேலே எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுக்க தான் கிளம்பிட்டோம். கொளத்தூரில் இருக்க சேத்துக்குழி ஸ்ரீ முருகா டெக்ஸ்டைல்ஸ் தான் போயிருந்தோம். நாங்கள் வரதுக்கு முன்னாடி எங்கள் மச்சாண்டாரும் மச்சாண்டார் ஒய்ஃபும் ட்ரெஸ் எடுத்து முடிச்சுட்டாங்க. நாங்கள் வரும்போது கரெக்டாக எங்கள் நாத்தனார் வீட்டிலேருந்தும் வந்துட்டாங்க. அவங்க சச்சினுக்கு எடுத்துகிட்டு இருந்தாங்க. சச்சினுக்கு 2 ஷர்ட்டு 2 பேண்ட் எடுத்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஹஸ்பண்டுக்கு தான் எடுத்துகிட்டு இருந்தோம். அவர் எடுத்து முடிக்கிறதுக்குள்ளே நான் கீழே போய் நானும் அக்காவும் எனக்கு தேவையான ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தாச்சு. என் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக ஹஸ்பண்டுக்கு ஷர்ட்டும் பேண்ட்டும் எடுத்தாச்சு.
ட்ரெஸ் எடுத்து முடிச்சுட்டு பில் போடுறதுக்காக கீழே கிளம்பியாச்சு. பொங்கல் பர்ச்சேஸ் முடிஞ்சாச்சு. பில்லை பார்த்ததும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்துச்சு. அமௌண்ட் பே பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. அக்கா நாங்கள் எல்லோரும் ஒன்றாவே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். லட்டுவை அத்தைக்கிட்ட விட்டுட்டு போனதுனால அக்கா அவங்க வந்து லட்டுவை எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க வீட்டுக்கு. லட்டு பாய் சொல்கிறத பாருங்கள். வரதுக்கே ஈவினிங் ஆயிடுச்சு. ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு பாட்டி வீட்டுக்கு கிளம்பிட்டேன். வீட்டுக்கு போய் பார்த்தா அங்கே பாட்டி இல்லை, பக்கத்தில் கோயிலில் இருந்தாங்க. நானும் போய் சாமிக்கு காப்பை கட்டிட்டு விநாயகருக்கு பக்கத்து செடியிலேயே ரொம்ப பூ இருந்துச்சு. அங்கே போய் எல்லா பூவும் பறிச்சுட்டு விநாயகருக்கு வச்சு விட்டாச்சு. சாமி கும்பிட்டு வர வழியிலேயே வாழையெல்லாம் அறுத்துட்டு வந்தாச்சு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சங்கராந்திக்கு சாப்பாடு வைப்பாங்க. 3 வகையான காய் போட்டு செய்வாங்க. தட்டைக்கொட்டை, அவரைக்காய், பூசணிக்காய். சாமிக்கு சாப்பாடு படைச்சிட்டு காப்பு கட்டி பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சாமி கும்பிட்டு பாட்டி பெரியப்பா வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நானும் எங்கள் வீட்டுக்கு போயிட்டேன். அத்தை என்ன சமைச்சு வச்சுருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் பொரியல், ரசம், சாதம், அவரைக்காய் பொரியல் தான் வச்சுருந்தாங்க. போகி பண்டிகை இப்படி தான் போச்சு. நெக்ஸ்ட்டு பெரும்பொங்கல். நெக்ஸ்ட் டே மார்னிங்லேருந்து ரொம்ப சிம்பிளாக தான் போச்சு. ஈவினிங்க்கு மேலே பெரியவங்களுக்கு சாமி கும்பிட்டு
புடவைக்காரி கோயிலில் பங்காளிங்க பொட்டை பிள்ளைங்க எல்லோரும் சேர்ந்து சாமி கும்பிடுவோம்.
சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு பக்கத்தில் பொங்கல் போட்டுட்ருந்தாங்க. பொங்கல் சாப்பிட்டு முடிச்சுட்டு பழந்தேங்காய் கொடுத்தாங்க. வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போயிட்டு லட்டு கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்துட்டு ஃபேமிலியோடு சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா சாதம், பருப்பு குழம்பு, ரசம், வடை. ஃபேமிலியோடு சேர்ந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அக்கா வீட்டில் இருக்கவங்க எல்லோரும் கிளம்பிட்டாங்க. 2-3 பிக்ஸ் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. ஃபோட்டோஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். போகி பண்டிகை பெரும்பொங்கல் எங்களுக்கு இப்படி தான் போச்சு.
நெக்ஸ்ட்டு வீடியோவில் மாட்டுப் பொங்கல், சூரிய பொங்கல் எப்படி போச்சுன்னு சொல்லி அப்லோட் பண்ணுறேன். கீப் வாட்சிங்.